ஒரு பேராளுமை. இலக்கிய இதழ்கள், வெகுஜன இதழ்கள், சிற்றிதழ்கள், இணைய வழி இதழ்கள் என்று அத்துணை இதழ்களிலும் மிகச்சிறப்பாக கதை, கவிதை, கட்டுரை, நகைச்சுவை என்ற அத்தனையுமே வெளுத்து வாங்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமை, எளிமையும் அன்பும் நிறைந்தவர். என்ன உதவி என்றாலும் செய்யக்கூடியவர். ஒரு காலத்தில் எனக்கு திருமணம் தொடங்கி மருத்துவம் வரையிலும் என்னுடைய தந்தையாருக்கும் எனக்கும் பல உதவிகளை செய்து என்னுடைய குடும்ப ஒரு நலம் விரும்புகிற நண்பராக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட ஐயா அவர்கள் வீரான் வயல் கவிஞர் உதயகுமரன் ஐயா அவர்கள். ஐயாவினுடைய இந்த நூல் வீர மகாராணி வேலு நாச்சியார் என்கிற நூலினை நம்முடைய மூன்றாவது உலக திருக்குறள் மாநாடு நிகழ்விலே இந்த மேடையிலே வெளியிடுகிற வாய்ப்பை ஐயா வந்து எங்களுக்கு கொடுத்ததுல ரொம்ப மகிழ்வும் பெருமையும் கொள்கிறோம். ஐயாவை வணங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நூல் ஐயாவுடைய பல நூல்களில் ஒன்று என்றாலும் ஐயாவுடைய எழுத்தை வாசித்தவர்களுக்கு தெரியும் அந்த எழுத்தின் வீரியம் எப்படிப்பட்டது என்று. காதல், சமூகம் என்று அத்துணை துறைகளையும் தொட்டு வரக்கூடிய எழுத்துக்கள் ஐயாவுடைய எழுத்துக்கள். பெண் பிள்ளைகள் என்றாலும் அந்த பிள்ளைகளையும் படிக்க வைத்து ஒரு எளிய குடும்ப தலைவர் எப்படியெல்லாம் பொறுப்போடு கடினமாக உழைத்து குடும்பத்தையும் காப்பாற்றி தன்னுடைய கனவுகளையும் சிதறாது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வளர்த்து தன்னை ஒரு கவிஞராக எழுத்தாளராக தனக்கான ஒரு அடையாளத்தை நட்பு வட்டத்திலும் சமூகத்திலும் ஊரிலும் நாட்டிலும் உருவாக்கியவர் நம்முடைய கவிஞர் ஐயா அவர்கள். பார்க்கறதுக்கு தான் ரொம்ப எளிமையா இருக்கக்கூடியவர், ஆனா அவருடைய உள்ளம் மிக மிக மென்மையானது, கவிதையை போன்றே. அப்படி ஒரு சிறந்த குரு, நல்ல ஒரு தந்தை என்று கூட சொல்ல வேண்டும். ஏன்னா என்னுடைய தந்தை மருத்துவமனையில் இருக்கும் பொழுது என்னால வந்து தொடர்ந்து பார்க்க முடியாத ஒரு சூழல்ல ஒரு 2 நாள் எனக்கு ஒரு ஓய்வு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்ட பொழுது ஐயா தான் வந்து அந்த அரசு மருத்துவமனையில தரையில படுத்திருந்து அப்பாவுக்கு அவ்வளவு உதவிகளை செய்தாரு. உண்மையா அதுக்காக நான் ரொம்பவே நன்றிகளை ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். திருமணத்தின் போதும் பணம் இல்லாம கஷ்டப்பட்டப்போ ஐயா வந்து உதவி பண்ணினாரு. அதையும் நான் இந்த நேரத்துல நன்றியோட தெரிவிச்சுக்கிறேன். அப்படியெல்லாம் செய்யக்கூடிய இவர் வந்து ரொம்ப வசதியானவர் தான் இல்ல, ரொம்ப எளிய நண்பர் தான். ஆனா அன்புக்காக அத்தனையும் செய்தாரு. நான் வளர வேண்டும், எனக்கான ஒரு அடையாளம் உருவாக வேண்டும் என்று என்னை எழுத்துத்துறையிலும் ஒரு நிலையான இடத்தை பெறுவதற்கு ஊக்கத்தையும் பல்வேறு வாய்ப்புகள் எங்கெங்கு இருக்கிறதோ இலக்கிய துறைகளில் இலக்கிய நிகழ்வுகளில் அத்துணையுமே ஐயா வந்து எனக்கு தெரிவிச்சுட்டே இருப்பாரு. அப்படி என்னை ஆரம்ப கட்டங்களில் வளர்வதற்கு பெரும் ஊக்க ஒரு கருவியாக இருந்தவர் ஐயா அவர்கள். அதற்காகவும் நான் இந்த நேரத்துல நன்றி ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஐயாவுடைய நூல் இப்பொழுது இந்த மேடையில் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலினை நம்முடைய உலக திருக்குறள் சாதனையாளர்கள் பேரவையினுடைய தலைவரும் இந்த மூன்றாவது உலக திருக்குறள் சாதனையாளர் மாநாடு இந்த நிகழ்வில் தலைவருமாக இருக்கக்கூடிய நம்முடைய பின்னூட்ட பேராழி ஐயா அவர்கள், கனவு ஆசிரியர், பாரதியார் விருதாளர், இப்பொழுது திருவள்ளுவர் விருதினையும் இந்த மாநாட்டிலே பெற இருக்கக்கூடியவர், பல தமிழ் பணிகளை செவ்வனே செய்து வரக்கூடிய கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய ஐயா முனைவர் குரு அசோகன் ஐயா அவர்கள் தலைமையில் இப்பொழுது இந்த நூலினை புதுவையை சார்ந்த நம்முடைய மரியாதைக்குரிய ஒரு அமைப்பினை வேலுநாச்சியார் தொடர்பாக நிறுவி பல பணிகளை தன்னுடைய அமைப்பின் வாயிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு மரியாதைக்குரிய கலைவரதன் ஐயா அவர்கள் மற்றும் இந்த நூலினை பெறுவதற்காக மற்றும் ஒரு எழுத்தாளராக தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரகனூரை சார்ந்த கவிஞர் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் இந்நூலினை பெற இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்றாலும் பயணிக்கிற துறையும் இலக்கிய துறையாக இருப்பதால் அந்த நட்பு எங்கிருந்தாலும் பல நிகழ்வுகளில் இவர்களை ஒன்றாகவே பார்க்க செய்யும். அப்படி ஒரு நல்ல நட்பு இலக்கியம் கொடுத்ததா இல்ல நட்பு இலக்கியத்தை கொடுத்ததா தெரியவில்லை. அப்படி ஒரு பயணம் மிகச் சிறப்பான இவர்களுடைய பயணம் தொடரணும், பல நூல்கள் வெளிவரணும் என்று வாழ்த்துக்களோடு இந்த நூலினை நம்முடைய மாநாடு தலைவர் ஐயா அவர்களிடத்தை கொடுத்து நூலினை வெளியீடு செய்யுமாறு நம்முடைய மரியாதைக்குரிய கலைவர்தன் ஐயா வெளியிட பெறுபவர் நம்முடைய வீரகனூர் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். பெற்ற பிறகு ஓரிரு வார்த்தை இந்த நூலினை கொடுத்து நம்முடைய தலைவர் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்து இப்பொழுது நூல் வெளியீடு.